الله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: كل بني آدم خطاؤون وخير الخطائين المستغفرون التوابون المستغفرون، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக கிராமன் காத்திபீன் என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே இன்ஃபிதார் என்ற ஒரு சூறாவிலே இப்படி கூறுகின்றான்: வஇன்ன அலைக்கும் லஹாஃபிதீன் கிராமன் காத்திபீன். உங்களை கண்காணிக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் கிராமன் காத்திபீன் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். இந்த கிராமன் காத்திபீன் என்பது மலக்குமார்களுடைய ஒரு பிரிவினருக்கு சொல்லப்படுகிறது. இவர்களை பற்றி நாம் விரிவாக பார்ப்பதற்கு முன்பதாக மலக்குமார்களை பற்றி நாம் சிறிதளவு இங்கே தெரிந்து கொள்வது பொருத்தமாக இருக்கும். ஏனென்றால் அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலாவின் மீதும் வேதங்களின் மீதும் நபிமார்கள் மீதும் எப்படி நாம் ஈமான் கொள்ள வேண்டுமோ அதே போன்று மலக்குமார்களை மீது ஈமான் கொள்வது கட்டாய கடமையாக இருக்கின்றது. ஈமானுடைய ஃபர்துகளில் ஏழு ஃபர்துகள் இருக்கின்றன. அதிலே ஒன்றுதான் மலக்குமார்களை கொண்டும் ஈமான் கொள்ள வேண்டும் என்று. இந்த மலக்குமார்கள் என்றால் யார் என்று பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய படைப்பினங்களில் ஏராளமான படைப்புகளை படைத்திருந்தாலும் அந்த படைப்பினங்களில் முக்கியமான மூன்று படைப்புகளை படைத்திருக்கின்றார். ஒன்று மனித சமுதாயத்தை அல்லாஹ் படைத்திருக்கின்றான், மனித இனத்தை படைத்திருக்கின்றான். இன்னொன்று ஜின் இனத்தை படைத்திருக்கின்றான். இன்னொன்று மலக்குடைய பிரிவை ஜமாத்தை படைத்திருக்கின்றான். மனிதர்கள் மனிதனை அல்லாஹு தாலா மண்ணால் படைத்திருக்கின்றான். அதனால்தான் மௌத்தான உடனே மண்ணோட மண்ணா கொண்டு போய் சேர்த்துறோம். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்லுவான், மின்ஹா ஹலக்னாக்கும் வஃபீஹா நுஈதுக்கும் வமின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்துன் உஹ்ரா. மனிதனை நாம் மண்ணிலிருந்தே படைத்தோம், மீண்டும் மண்ணிலிருந்து அவனை அடக்கம் செய்வோம், மீண்டும் மண்ணிலிருந்து எழுப்புவோம். அப்போ மனிதன் மண்ணால் படைக்கப்பட்டவன். ஜின் இனம் இருக்கிறதே நெருப்பால் படைக்கப்பட்டவர்கள். மூன்றாவது படைப்பு மிக மிக சிறப்பான ஒரு படைப்பு தான் மலக்குமாருடைய படைப்பு. அல்லாஹ் தஆலா அவர்களை நூர் என்ற ஒளியினால் படைத்திருக்கின்றார், பிரகாசமானவர்கள். இந்த மலக்குமார்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லுவான், லா யஅசூன அல்லாஹ மா அமரஹும். மலக்குமார் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அல்லாஹ் எதை சொல்கிறானோ அதற்கு நூற்றுக்கு நூறு கட்டுப்படுபவர்கள். எப்போதும் எதை சொன்னாலும் எப்படி சொன்னாலும் கட்டுப்படக்கூடியவர்கள். ஜின்னு அப்படி அல்ல, சிலது கட்டுப்படும், சில கட்டுப்படாது. மனிதன் அப்படி அல்ல, சிலது கட்டுப்படுவான், கட்டுப்பட மாட்டான். ஆனால் மலக்குமார் இருக்கிறார்களே, ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள். அல்லாஹ் அல்லாஹ் வாக்குறுதி சொல்கின்றான், லா யஅசூன அல்லாஹ மா அமரஹும் வயஃஅலூன மா யுமரூன். நான் எதை சொல்கின்றேனோ அதை முழுமையாக நிறைவேற்றுவார்கள், அதற்கு அணுவளவு கூட மாறு செய்ய மாட்டார்கள். எனவேதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ற மனிதரை படைத்த பொழுது சொன்னான், மலக்குமார்களே எல்லோரும் அவருக்கு சஜ்தா செய்யுங்கள். ஃபசஜதல் மலாயிகத்து குல்லுஹும் அஜ்மஈன். அனைத்து மலக்குமார்களும் ஏன் சஜ்தா செய்யணும், எதுக்கு சஜ்தா செய்யணும், எதுவும் கேட்க மாட்டாங்க. அல்லாஹ் சொன்னான்னா உடனே.
அதுதான் மலக்குமார்கள். இந்த மலக்குமார்களில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பல்வேறு பிரிவினராக ஆக்கியிருக்கின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு சென்ற போது பார்த்தார்கள், மலக்குமார்களுடைய ஒரு கூட்டம் சஜ்தாவிலே இருக்கு. அப்படியே அவர்களை அல்லாஹ் எப்போது படைத்தானோ அப்போதிலிருந்து இதுவரைக்கும் கியாமத்து நாள் வரைக்கும் அல்லாஹ் சொன்னா சஜ்தா செய்யுங்க, அப்படியே சஜ்தால் கிடக்குறாங்க. சில மலக்குமார்கள் கூட்டத்தை பார்த்தார்கள், அவர்கள் குனிந்த வண்ணம் ருக்குவிலே இருக்கிறாங்க. சில மலக்குமார்கள் கூட்டம் கியாம் நின்று கொண்டே இருக்கின்றார்கள், அவருடைய வேலையை அதான். இப்படி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மலக்குமார்களை அவர்கள் நூறால் படைக்கப்பட்டு மிக மிக பரிசுத்தமானவர்களால் அல்லாஹ் படைத்திருக்கின்றார். இந்த மலக்குமார்களிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சில குறிப்பிட்ட மலக்குமார்களுக்கு சில பணிகளை ஒப்படைத்திருக்கின்றார், சில வேலைகளை ஒப்படைத்திருக்கின்றார். எப்படி இந்த உலகத்தில் நாம் பார்க்கின்றோம், பொதுப்பணித்துறை, காவல்துறை, அப்படி பல துறை இருக்குல்ல, அது மாதிரி மலக்குமார்களிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சில மலக்குமார்களுக்கு ஒவ்வொரு பொறுப்பை கொடுத்திருக்கின்றார். அதிலே மிக முக்கியமான மலக்குமார்கள் நான்கு மலக்குமார்கள் நம்ம எல்லாம் அடிக்கடி கேள்விப்படக்கூடியவர்கள் தான். ஒன்று யாருங்க? ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம். இன்னொன்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். மூணாவது இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம். நாலாவது இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம். இந்த முக்கியமான பொறுப்பு கொடுக்கப்பட்டவர்கள், மிக மிக முக்கியமான பொறுப்பு இவர்களுக்கெல்லாம் கொடுத்திருக்கின்றார். ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பொறுப்பு என்னவென்றால், அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையை, அல்லாஹ் கொடுக்கின்ற வேத வசனங்களை நபிமார்களை கொண்டாட ஒப்படைக்கணும். நபிமாரிடத்தில் அதிகமாக வரக்கூடியவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு குர்ஆனை கொண்டு வந்தார்கள். அதே போல் ஒவ்வொரு நபிக்கும் கிதாபை கொண்டு வந்தார், வசனத்தை கொண்டு வந்தார்கள். அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான் அதை கொண்டு வந்து நபிமாரிடத்தில் கொண்டு வருவோம், கொண்டு வந்து ஒப்படைப்பார்கள். இது மிகப்பெரிய பொறுப்பு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றார். இரண்டாவது மலக் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். இவர்களுக்கு அல்லாஹ் தஆலா காற்றின் மீது, மேகத்தின் மீது, மழையின் மீது ஆற்றலை கொடுத்திருக்கின்றார். அல்லாஹ் எங்கே உத்தரவிடுகின்றானோ அங்கே மேகத்தை கொண்டு போவார்கள். மேகத்தை உத்தரவிடுவாங்க, அந்த மேகம் அப்படியே போகும். நம்ம பார்ப்போம், மேகம் அப்படியே போகுது பாருங்க. யார் கொண்டு போறது? மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். எங்கே மழை பொழிய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றானோ அங்கே மேகத்தை இழுத்து சென்று அங்கே மழையை பொழிவிப்பார்கள். யார் யாருக்கு எந்த அளவுக்கு உணவு வழங்க வேண்டும், உணவு சப்ளை அவருடைய பொறுப்பு மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். மூன்றாவது இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம், நமக்கெல்லாம் ரொம்ப அறிமுகமானவங்க.
சில பேருக்கு சொன்னாலே ஒரு மாதிரி நான் வந்து டென்ஷன் ஆகிடும். முக்கியமான பொறுப்பு இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம். அவங்க யாருங்க? ரூஹை கைப்பற்றக்கூடியவர்கள், உயிரை கைப்பற்றக்கூடியவர்கள். இது பெரிய பொறுப்பு. அடுத்து இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் நான்காவது மலக்கு. அவர்களுக்கு ஒரே ஒரு பொறுப்பு தான். அவங்க வாயில குழல் வச்சுக்கிட்டு வச்சிருக்காங்க, சூறு சொல்லுவாங்க, குழல் அப்படி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அல்லாஹ் எப்பொழுது ஊதுன்னு ஊதுவாங்க, அப்படியே வச்சுட்டு இருக்காங்க. அவர்கள் எப்போது அல்லாஹ் உத்தரவிடுகின்றானோ ஊதுவார்கள். ஊதினால் எல்லாம் அழிந்துவிடும், எல்லாம் அழிந்துடும். அதான் கியாமத். கடைசியில் அல்லாஹ் அவரையும் மௌத்தாக்கிடுவான். மீண்டும் அல்லாஹ் தாலா அந்த இஸ்ராஃபில் என்ற மலக்கிற்கு உயிரை கொடுத்து இரண்டாவது முறை ஊத சொல்லுவான். இரண்டாவது முறை ஊதுவார்கள், அனைவரும் உயிர் பெற்று எழுவார்கள். இதுதான் மஹ்ஷர் மைதானம். இது நாலு மலக்குமார்கள் பொறுப்பு. இது மாதிரி இன்னொரு முக்கியமான மலக்குமார்கள் பொறுப்பு கொடுத்திருக்கின்றான். நாம் எல்லாம் அடிக்கடி கேள்விப்படக்கூடிய மலக்குமார்கள் முன்கர் நக்கீர். மையத்தை கபரில் கொண்டு வைத்தவுடன் எல்லாரும் திரும்பி வந்த பிறகு கரெக்டாக ரெண்டு பேர் வருவாங்க. முன்கர் நக்கீர் என்ற இரண்டு மலக்குமார் வந்து கேள்வி கேட்பாங்க. அது அவங்க பொறுப்பு. அடுத்து நாம் இன்று பேசப்படக்கூடிய மலக்குமார்கள் கிராமன் காத்திபீன். அல்லாஹ் சொல்லி வைன்ன அலைக்கும் ஹாஃபிதீன் கிராமன் காத்திபீன். உங்களை கண்காணிப்பதற்காக அல்லாஹ் தாலா கிராமன் காத்திபீன் என்பதை எங்களை நியமித்திருக்கின்றார். கிராமன் காத்திபீன் என்பது அல்லாஹ் தாலா ஒவ்வொரு மனிதனுடைய வலது புறத்திலும் இடது புறத்திலும் ரெண்டு மலக்க வச்சிருக்கிறான். இப்போ நான் உட்காந்துருக்கேன், என்னுடைய வலது பக்கம் ஒரு மலக்கு அங்கே இருக்காரு, இடது பக்கம் ஒரு மலக்கு இருக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் மலக்கு இருக்கிறார். வலது பக்கம் ஒரு மலக்கு, அனில் யமீனி வ அனிஷிமால் கரீத் அல்லாஹ் குர்ஆன் சொல்லுது. வலது பக்கம் ஒரு மலக்கு, இரண்டு இடது பக்கம் ஒரு மலக்கு. இவங்களுடைய வேலை என்ன என்றால் அல்லாஹ் சொல்லுகின்றான், யஅமலூன மா தஃஅலூன், உங்களை கண்காணித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். இருபத்தி நான்கு மணி நேரம் கண்காணித்திருப்பாங்க. உங்களுடைய ஒவ்வொரு அசைவையும் கண்காணிக்கின்றார்கள். உங்களுடைய ஒவ்வொரு சொல்லையும் உங்கள் ஒவ்வொரு செயலையும் அப்படியே கண்காணிச்சுட்டு இருப்பாங்க. அதான் அவன் வேலை. கண்காணித்து பதிவு செய்து கொண்டே இருப்பார்கள். வலது பக்கத்திலே உள்ளவர் நாம் செய்யக்கூடிய நல்லதை மட்டும் எழுதி கொண்டே இருப்பார். இப்போ நம்ம பயான் கேட்குறோம், எழுதிட்டே இருப்பார்.
இடது பக்கம் உள்ள மலக்கு பாவத்தை தீமை எழுதுவார். இந்த ரெண்டு பேருக்கு வித்தியாசம் என்னன்னு சொன்னா, வலது புறத்தில் உள்ள இந்த மலக்கு இருக்கிறாரே, இவருடைய கட்டுப்பாட்டில் இவர் இருக்கின்றார். இவர் கண்ட்ரோலில் தான் இருக்கிறார். இவர் யாருங்க? நன்மை எழுதக்கூடிய மலக்குமாருடைய க மலக்குடைய கண்ட்ரோலில் இடது பக்கத்தில் உள்ள மலக்கு கண் அவர் கண்ட்ரோலில் தான் இருப்பார். அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த வலது பக்கத்தில் இருக்கார்ல இந்த மலக்கானவர் நாம் ஏதாவது ஒரு நன்மை செய்து விட்டால் சுபஹான் அல்லாஹ் ஓதிட்டோம், உடனே எழுதிடுவார் நன்மையை. ரெண்டரை கால் தொழுதோம் எழுதிடுவார். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல செயலையும் நல்ல சொல்லையும் உடனே பதிவு செய்திருவார். ஒரு தப்பு செஞ்சிட்டோம், ஒரு பாவம் செஞ்சிட்டோம், அவர் வேலை நான் எழுதணும், ஆனால் இவருடைய கண்ட்ரோல் உடனே எழுதாத, வெயிட் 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 பண்ண சொல்லுவார். கொஞ்சம் பொறுப்பா பொறுப்பா, அல்லாஹ்வுடைய உத்தரவு, இவருடைய பார்வை கொடுத்துருக்காரு, கொஞ்சம் பொறு, கொஞ்ச நேரம் அவகாசம் கொடு, இந்த மனிதன் திருந்தி விடலாம். மனதில் வருத்தப்பட்டு ஆஹா நம்ம தப்பு செஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லி மனதில் வருத்தப்பட்டு அல்லாஹ் இடத்தில் தௌபா செய்யலாம், அதனால் உடனே எழுதாதுவார். கொஞ்ச நேரம் அவகாசம் கொடுக்கப்படும். இவர் திருந்தி தௌபா செய்து விட்டால் எழுத மாட்டார், தௌபா செய்யல எழுதுவார். இன்னொன்று என்ன தெரியுமா? அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நம்ம மீது எவ்வளோ அன்பு வைத்திருக்கிறார் தெரியுமா? இந்த மனிதன் எப்படியாவது நல்லதை அதிகமாக செஞ்சு சொர்க்கத்துக்கு வரணும், பாவம் செஞ்சு நரகத்துக்கு போயிடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் தஆலா நமக்கு எப்படியெல்லாம் வாய்ப்பு கொடுக்கிறார் தெரியுங்களா? அல்லாஹ் சொல்லுகின்றான், மன் ஜாஅ பில் ஹஸனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. நாம் ஒரு நன்மையை செய்தோம், ஒரு நன்மையை செஞ்சோம். அல்லாஹ் சொல்றான் இவர்கிட்ட, ஒன்று செஞ்சாரா பத்தா எழுதுப்பா, ஒன்றுக்கு பத்து. ஒரு நன்மை தான் செய்தோம், அல்லாஹ் சொல்லுகின்றான் பத்தா எழுதுகிறார், ஒன்றுக்கு பத்து. இன்னும் கொஞ்சம் ஹலாசோடு செய்தோம், ஒன்றுக்கு எழுபது. இன்னும் கொஞ்சம் பவர் அதிகமாக செஞ்சோம்னு சொன்னால் ஒன்றுக்கு எழுநூறு. அவ்வளோ பவர் இங்கே இருக்கு. இவருக்கு என்ன பவர் தெரியுமா? அல்லாஹ் சொல்லுகின்றான், வமன் ஜாஅ பிஸ்ஸய்யிஅதி ஃபலா யுஜ்ஸா இல்லா மிஸ்லஹா. ஒரு பாவம் செய்தால் ஒரு பாவம் தான் எழுதணும். வாய்ப்பு கொடுக்கணும், திருந்தலைன்னு சொன்னா ஒண்ணுக்கு ஒன்று தான்.
இன்னும் அல்லாஹ் சொல்லுகின்றான், நபியே எனக்கு உன்னுடைய என்னுடைய அடியார் சொல்லுங்க, என் அடியார்கள் எப்படியாவது தப்பு செஞ்சா கூட அவன் திரும்புவதற்கு நான் வாய்ப்பு கொடுக்கிறேன். குர்ஆன் ஷரீஃப் அல்லாஹ் சொல்லுகின்றான், குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம். நபியே நீங்க சொல்லுங்க, என்னுடைய அடியான் தவறு செய்துட்டாலும் அவன் வருந்தி என்னிடத்தில் தௌபா செய்தால், யா அல்லாஹ் நான் ஏதோ தெரிஞ்சு தெரிஞ்சாலும் செய்துட்டேன் மனசன், நீ மன்னிக்கூடியவன், மன்னிச்சிரியா அல்லாஹ் அப்படின்னு என்னிட துவா செஞ்சால், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹமத்தை விட்டு நீங்கள் நிராசையாகிவிட வேண்டாம். அல்லாஹ் என்னை மன்னிப்பானோ மன்னிக்க மாட்டானோ அப்படின்னு சொல்லி நிராசையாகிவிடாதீர்கள். லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா இன்னல்லாஹ யக்ஃபிரு ஸுனூப ஜமீஆ. அல்லாஹ் உங்கள் அனைத்து பாவங்களையும் மன்னிப்பதற்கு சக்தி பெற்றவன். கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் தாலா பாவத்தை மன்னிக்கக்கூடியவன், உங்கள் மீது கிருபை செய்யக்கூடியவன். அப்ப அல்லாஹ் தாலா நம்மளை எப்படியாவது நரகத்தை விட்டு காப்பாற்றி சொர்க்கத்துக்கு கொண்டு போறோம்னு சொல்லி நிறைய வாய்ப்புகளை கொடுக்கின்றார். எந்த அளவுக்கு அல்லாஹ் தௌபா செய்கின்ற பொழுது தப்பு செஞ்சிட்டோம், தப்பு செஞ்சிட்டு அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் என்ன செய்ய தெரியுங்களா? குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுகின்றான், என்னோட அடியான் தப்பு செஞ்சிட்டான், ஷைத்தானுடைய தூண்டுதலால் நஃப்சுடைய தூண்டுதலால் தப்பு செஞ்சிட்டான். தப்பு செஞ்ச பிறகு ஆஹா நம்ம தப்பு செஞ்சிட்டோமே, அல்லாஹ் என்னை பார்த்துட்டு இருக்காரே, அல்லாஹ் என்னை பதில் சொல்லணுமே அப்படின்னு சொல்லி கையேந்தியோ கையேந்தாமலையோ கண்ணீர் வடித்தோ மனதால் உறுதியோ அல்லாஹ் இடத்துல யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் என்ன சொல்ல பாருங்க, மன் தாப வஅமில அமலன் சாலிஹன் ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹஸனாத். என்ற அடியான் நூறு பாவம் செய்தான், ஆயிரம் பாவம் செய்திருக்கிறான், கண்ணீர் வடித்து அழுது துவா மன்னிப்பு கேட்டால் அந்த ஆயிரம் பாவங்களை ஆயிரம் நன்மையாக நான் மாற்றி விடுவேன். யுபத்திலுல்லாஹ் சய்யாதி ஹசனாத், அனைத்து பாவங்களையும் நன்மையாக மாற்றிடுவீங்க. இங்கே அழிப்பா, இங்கே எழுதப்படும். அல்லாஹ் கிருபையில் பாருங்க. அப்ப அல்லாஹ் தஆலாவுடைய நோக்கம் என்ன? இந்த மன என்னுடைய அடியான் திருந்தி விட வேண்டும், சொர்க்கத்திற்கு வர வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகின்றான். அப்போ இந்த கிராமன் காத்திபீனை பற்றி அல்லாஹ் சொல்வது நோக்கம் என்னவென்றால், அல்லாஹ் சொல்லுகின்றான், இவர்கள் பதிவு செய்கிறார்கள், இந்த பதிவு நாளை மறுமையிலே எனக்கு முன்னால் கொண்டு வரப்படும்.
அதிலே நன்மை அதிகமாக இருந்தால் சொர்க்கத்திற்கு போவான், தீமை அதிகமாக இருந்தால் நரகத்திற்கு போவான். எனவே அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் எப்படி வேண்டாலும் வாழலாம் என்று இருக்காதீர்கள். உங்களை யாரும் பார்க்கல நினைக்காதீங்க. ரெண்டு பேர் உங்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்காங்க, உங்களை கண்காணித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். உங்கள் ஒவ்வொரு செயலையும் சொல்லையும் நடவடிக்கைகளையும் ஒவ்வொரு வினாடியும் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சிந்தனையோடு நீங்கள் வாழுங்கள். வஅம்மா மன் ஹாஃப மகாம ரப்பிஹி வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா. மாமூன் ரஷீத் ஒரு அரசர் இருந்தார். மாமூன் ரஷீத் ரொம்ப நல்லவங்க, அவங்க ரொம்ப நல்ல அரசர். அவருக்கு ஒரு மனசில் உறுத்திட்டே இருக்கு, நம்ம மூத்தானா எல்லாம் நரகத்துக்கு அனுப்புவானா சொர்க்கத்துக்கு அனுப்புவானா, நான் நரகவாசியா சொர்க்கவாசியா தெரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் இங்கேருந்து போகும்போது ராகத்தை போகலாமே அப்படின்னு சொல்லி அந்த சபை அந்த தர்பாரில் உள்ள உலமாக்கள் வந்து கேட்குறாரு, உலமாக்களே, நான் சொர்க்கவாசியா என்பதற்கு ஏதாவது அறிகுறி இருக்கா, நீங்கள் ஃபத்வா கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னாங்க, அரசரே, சொர்க்கவாசின்னு சொல்கிறது யார் சொல்லணும், முடிவு பண்ணணும்? அல்லாஹ்தால முடிவு பண்ணணும். அது யார்கிட்ட இருக்குங்க? அல்லாஹ்ட்ட இருக்குது. உங்களுடைய அமலை பொறுத்து அங்கே முடிவு பண்ணுவான், நாங்கள் எப்படி சொல்ல முடியும்? இருந்தாலும் அவர் மனசு உறுத்திட்டே இருக்கு. அந்த உலமாக்களில் வயது குறைந்த வாலிபர் ஒரு இருந்தார்கள், முகமது ரஹமத்துல்லாலே, ரொம்ப டேலண்டானவங்க. அவங்க அமைதியாக இருக்காங்க. கடைசியாக அவர்கிட்ட கேட்டார், ஹதரத் நீங்கள் அமைதியாக இருக்கீங்களே, நீங்கள் சொல்ல மாட்டீங்க? அவங்க சொன்னாங்க, நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் கேள்வி கேட்குறீங்கல்ல, நான் ஒரு கேள்வி கேட்குறேன் உங்கள்கிட்ட. உங்களுடைய வாழ்நாளில் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், பேக்ரவுண்ட் ஃப்ளாஷ்பேக் பாருங்கள். உங்கள் வாழ்நாளில் நீங்கள் ரொம்ப நல்லவங்க தான், இருந்தாலும் உங்களுடைய வாழ்நாளில் ஒரு நிகழ்ச்சி எப்படி இப்படி ஏற்பட்டிருக்கா? ஷைத்தானுடைய தூண்டுதலினால், நஃப்சுடைய தூண்டுதலினால் உங்கள் மனசில் ஒரு பாவம் செய்யணும்னு ஒரு எண்ணம் வந்து அல்லாஹ்வுடைய பயம் ஏற்பட்டு மலக்குமார்கள் பதிவு செய்கிறார்கள், அல்லாஹ் நம்மளை பார்க்கலாம் அப்படின்னு பயம் ஏற்பட்டு அந்த பாவத்தை செய்யாமல் நீங்கள் தவிர்த்து கொண்டீர்களா? இப்படி ஏற்பட்டிருக்கா சொல்கிறாங்க. ஆ, அப்படி ஏற்பட்டிருக்கு. எப்படின்னு சொன்னால், நான் இளமையாக இருந்தேன், வாலிப பருவம். வாலிபர் எப்படி இருக்கும்? ஜவானி திவானின்னு சொல்லுவாங்க. அப்போ நான் என் வீட்டு வாசல் நின்று கொண்டிருந்தேன். ஒரு ஏழை பெண்மணி வந்து பிச்சை கேட்டிருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்தாங்க. அப்போ எனக்கு தவறான எண்ணம் வந்துச்சு. உடனே அந்த பொண்ணு சொன்னாங்க, அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள் சொன்னாங்க. அல்லாஹ்வோட பயம் ஏற்பட்டது. நான் எண்ணத்தை மாற்றிக்கொண்டேன், தௌபா செய்து கொண்டேன். அந்த நிகழ்ச்சி எனக்கு ஞாபகம். அப்போ சொன்னாங்க, அப்போ தான் நீங்கள் சொர்க்கவாசி கன்ஃபார்ம். உடனே மற்ற உலமாக்கள் சொன்னாங்க, ஏங்க நீங்கள் எப்படி சொல்ல முடியும் சொர்க்கவாசி, என்ன ஆதாரம் அதுக்கு? சொன்னாங்க, அல்லாஹ் சொல்லுவது நான் சொல்லுகின்றேன், நான் சொல்லலை, அல்லாஹ் ஃபத்வா கொடுத்திருக்கிறார். என்ன ஃபத்வா?
நாசியாத் என்ற சூரா அல்லாஹ் சொல்லுகின்றான், வ அம்மா மன் ஹாஃப மகாம ரப்பிஹி, நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்வுக்கு முன்னால் நாம் நிற்கப் போகிறோம் என்ற எண்ணத்தோடு என்று எண்ணி வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா, தவறு செய்வதை விட்டும் பாவம் செய்வதை விட்டும் தன்னை காப்பாற்றி கொண்டாரோ, ஃபைனல் ஜன்னத ஹியல் மஅவா, அவர் சொர்க்கவாசி என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்போ இவர் தவறு செய்யணும்னு என்ன வந்துச்சு, ஆனால் அந்த நிலைமையை பார்த்து அந்த நிகழ்ச்சி அல்லாஹ் முன்னால் நிற்கப் போகிறோம் என்ற நிலைமை நினைத்து தவிர்த்து கொண்டார் அல்லவா, அல்லாஹ் சொல்லுகின்றான் இவர் சொர்க்கவாசி என்று என்ற அந்த ஆயத்தை ஓதி காட்டினார்கள். அப்போ அல்லாஹ் தாலா இந்த கிராமன் காத்திபீன் சொல்வதன் மூலமாக என்ன சொல்லுகின்றான், வைந்த அலைக்கும் லஹாஃபிதீன், உங்களை இரண்டு மலக்குமார்கள் கிராமன் காத்தின் என்பவர்கள் கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். யஅமலூன மா தஃஅலூன், நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு நீங்கள் பேசுகின்ற ஒவ்வொரு சொல்லையும் ஒவ்வொரு நொடியிலும் பார்த்து கொண்டே இருக்கிறார், பதிவு செய்கிறார்கள். இன்னல் அப்ரார லஃபீ நஈம் வ இன்னல் ஃபுஜ்ஜார லஃபீ ஜஹீம், நீங்கள் நல்லவர்களாக இருந்தால் நரக சொர்க்கத்திற்கு போவீர்கள், தீவிரர்களாக இருந்தால் நரகத்திற்கு போவீர்கள். எனவே அந்த சிந்தனையோடு நீங்கள் வாழுங்கள். நம்மை நம்மை கண்காணிப்பதற்காக அல்லாஹ் இரண்டு மலக்குமார்களை நம்மிடத்தில் ஏற்படுத்தியிருக்கின்றான். அவர்கள் நம்முடைய நல்ல கெட்ட செயல்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். நாளை மறுமையிலே அல்லாஹ்வுக்கு முன்னால் சமர்ப்பிக்கப்படும். எனவே நாம் நல்லது அதிகமாக செய்ய வேண்டும், தீமை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்படி தீமை விட்டு தவிர்த்து கொண்டாலும் தீமை தீமை செய்து விட்டாலும் அல்லாஹ் இடத்தில் நாம் தௌபா செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தாலா இந்த கிராமன் காத்தின் பற்றி சொல்லுகின்றான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தாலா நம் அனைவர்களுக்கும் நாளை வறுமையுடைய சிந்தனையோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. நன்மையை நன்மைகளை அதிகமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. பாவங்களை விட்டும் தவிர்த்திருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. நம்மையும் மீறி ஷைத்தானுடைய தூண்டுதலால் நப்சுடைய தூண்டுதலால் தவறு செய்து விட்டாலும் தௌபா செய்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.